ஒரு நாள் ஒரு நரி கழுதை கிட்ட வந்து, நண்பா, நம்ம சிங்கராஜா உன் அழகையும் வலிமையையும் பார்த்து வியந்துட்டாரு. அதனால உன்னைதான் இந்த காட்டுக்கே ராஜாவாக்க போறாராம். இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லி அழைச்சிட்டு வர சொன்னாரு, வா போலாம் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்டதுமே மெய் சிலிர்த்து போன கழுதை நரி பின்னாடியே போச்சு. அந்த கழுதை சிங்கத்துக்கிட்ட போனதுமே சிங்கம் பாஞ்சி வந்து அந்த கழுதையோட காதை கடிச்சிருச்சு. எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துருச்சு கழுதை. மூச்சு வாங்க நரிய பார்த்து, என்னப்பா இது, ராஜாவாக்குறேன்னு சொன்னாருன்னு சொன்ன, ஆனா அவர் என்னடானா என் காதை கடிச்சிட்டாரே அப்படின்னு கேட்டுது. இத கேட்டதுமே அந்த நரி, நண்பா, நீ அவசரப்பட்டு ஓடி வந்துட்ட. நீ ராஜாவா ஆகும்போது உன் தலையில கிரீடம் வைப்பாங்களே, அப்போ உன் பெரிய காது தடுக்கும். அதனாலதான் ராஜா உன் காதை கடிச்சாரு. நீ என்னடானா அது தெரியாம ஓடி வந்துட்ட, வா போலாம் அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டுச்சு. சரின்னு நரி பின்னாடியே கழுதையும் போச்சு. இந்த முறை சிங்கம் கழுதையோட வாலை கடிச்சிருச்சு. வலியில துடிச்சுக்கிட்டே ஓடி வந்துருச்சு கழுதை. பின்னாடியே வந்த நரிய பார்த்து, இப்ப ஏன்பா என் வாலை கடிச்சாரு, இதுதான் எனக்கு குடுக்குற மரியாதையா அப்படின்னு கோவமா கேட்டுது. அதுக்கு அந்த நரி, அட ஏன்பா நீ வேற, நீ ராஜாவாகி சிம்மாசனத்துல உட்காரும் போது உன் வால் குத்தாம அழகா ஜம்முன்னு உட்கார வேணாமா, அதனாலதான் இந்த வாலை நீக்க பார்த்தாரு. இது கூட புரியாம நீ மறுபடி மறுபடி ஓடி வந்துடுறியே அப்படின்னு சொல்லுச்சாம். கொஞ்ச நேரம் யோசிச்ச கழுதை, நரி சரியாதான் சொல்லுது அப்படின்னு நினைச்சு மூணாவது முறையா நரி பின்னாடியே போச்சு. இந்த முறை சிங்கம் கழுதைக்கு தப்பிக்க எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்காம கழுதைய கொன்னு முழு கழுதையும் சாப்பிட்டு முடிச்சிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு நிதானமா நரிய பார்த்து சிங்கம் கேக்குது, நரியாரே, கழுதையோட காது, தலை, இதயம், காலு அப்படின்னு எல்லா பாகத்தையும் சாப்பிட்டுட்டேன். ஆனா மூளை மட்டும் கிடைக்கவே இல்லை. அந்த மூளை எங்கப்பா இருக்குது, இருந்தா தேடி கொடு அப்படின்னு சொல்லுச்சாம். இப்போ அந்த நரி என்ன சொல்லுச்சுன்னு பாருங்க. ராஜா, அந்த கழுதைக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்திருந்தா 2 முறை உயிர் தப்பியும் மூணாவது முறையும் உங்ககிட்ட சாகறதுக்குன்னே வந்திருப்பானா, அதான் அவன்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி சிரிச்சுதாம். இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்ம வாழ்க்கையிலும் இப்படிதான். திடீர்னு யாராவது வந்து நம்மள ஓவரா புகழ்ந்து பேசுனா அது நம்மள கவுக்கிறதுக்கு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஏமாத்துறவங்களை விட ஏமாறவங்க மேலதான் தப்பு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.